எல்லாம் அல்ல சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்திலே இந்த பூலோகத்தில் திரு அவதாரம் பிறந்தார். அந்த ரோகிணி நட்சத்திரமானது இன்று மிக மிக அற்புதமான போதாயன இஷ்டி, அமாவாசை பெருவிருத்தி, இப்படிப்பட்ட அடிக்கடி வாத்தியார் சொல்வார், திரைலிங்க சுவாமிகள் ஒரே நேரத்தில் காசியிலையும் ராமேஸ்வரத்திலையும் தோன்றி வருவார். அப்படிப்பட்ட ஒரு திவ்ய திருநாளிலே குருவாரமாகிய இன்று வியாழக்கிழமையிலே கேதார்நாத் பத்ரிநாத்திலே ஹரித்வார் ரிஷிகேசிலே நமது ஆசிரமம் அருமையாக நமது திருவண்ணாமலையிலே திரு பிரபுச்சந்தர் சார் அவர்கள் நடத்தி கொண்டு சத்தமில்லாமல் சொல்ல ஓசப்படாமல் இருக்கின்ற இடம் தெரியாமல் அவ்வளவு நயமாக அவ்வளவு எளிமையாக திருவண்ணாமலையிலே அநேகமாக பௌர்ணமி, சிவராத்திரி மற்றும் பல தினங்களிலே தொடர்ந்து அக்னி நட்சத்திரம் பூரா அன்னதானம் செய்து கார்த்திகை மகா தீப உற்சவத்தை அற்புதமாக கொண்டாடி வருகின்றார். இவ்வொழுது மாலைய புட்டத்தையும் அது மாதிரி செய்து வந்த ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு குரு அருள் அழைத்தார். கிளம்பி வாடா கேதார்நாத் பத்ரிநாத்துக்கு அப்படின்னா, பத்ரிநாத் பிரம்ம கபாலத்தை தரிசிப்பதற்கு பெரும் பாக்கியம். அதில் பிண்டம் வைத்தால் ஏழு ஏழு ஜென்மம் என்ன எண்பத்தஞ்சு லட்சம் கோடி பிறப்புகளுடைய நம்முடைய மனித பிறப்பினுடைய பாக்கிகளை எல்லாம் பித்திருக்கடன்களை எல்லாம் தீர்க்க முடிகின்ற அற்புதமான இடத்திலே இன்று <clears throat> நமது முழ வழக்கப்படியும் அந்த ஊருடைய வடநாட்டு வழக்கப்படியும் இன்று திவ்யமான அன்னதானமானது நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் பாருங்கள். இப்படியே நீங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து செய்ய முடியாது, முடியும். பல பேர் ஊர் கோடி இழுத்தால் தேர் வரும் சொல்வாங்க. ஒன்று சேர்ந்து செய்யும்போது <clears throat> சத்சங்கமாக கூட்டு கூட்டாக அப்படியே இறையடியார்கள் ஒன்றாக செய்து கொண்டிருப்பதற்காக நமது வாத்தியார் நம்மை பழக்கி சென்று விட்டார். சொல்லி காட்டினார், செய்து காட்டினார், செஞ்சுட்டே இருக்கார், பின்னாடியே நின்றுட்டு இருக்கார். <clears throat> நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா நாங்கள் நூறு அடி எடுத்து வைப்போண்டா. ஆனால் நீ இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் பத்து அடி வைப்பார். அதான் எங்களுக்கு இறைவனுக்குள்ள ஒற்றுமை, வித்தியாசம் கிடையாது, ஒற்றுமை. ஏன்னா ஒரு குரு தொட்டு காட்டிய வித்தையில் முழுமையாக ஆரம்பம் முதல் முடிவு வரை எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் இரவு பகல் பிரயாணம் தூக்கத்திலும் உறக்கத்திலும் விழிப்பிலும் விழித்து கொண்டே இருக்க செய்கின்றவர் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர். அவருடைய வழியாக பல ஆண்டுகள் பல இறை சேவைகள், சொல்லப்போனால் உழவார திருப்பணியை திரு பிரபுச்சந்தர் சார் செய்தது போல் யாரும் செஞ்சிருப்பாங்கன்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. நம்ம நினைக்கிறோம் கையால் எடுத்தால் நாத்தம். உண்மை, அள்ளியிருக்கார், மலம் அள்ளியிருக்கார், கோமுகம் சுத்தம் பண்ணியிருக்கார், அதை தலையில் தூக்கி சுமந்திருக்கார். அதனுடைய பாக்கியமாக இந்த அவருடைய திருக்கரங்களால் அன்னதானத்தையும் கொடுத்து மலையடிப்பட்டி கண்ணிறைந்த பெருமாளுடைய திருக்காட்சியையும் பல கோடி சித்தர்களுடைய தரிசனத்தை நித்தியமும் பார்த்து கொண்டு அடக்கமாக தெரிந்தும் தெரியாத போல் காட்டிக்கொண்டு, இருந்தும் இருந்தா இல்லாத போல் காட்டிக்கொண்டு எளிமையாக அன்னதான மக மகோத்சவம், தினமும் உற்சவம். அன்னம் பிரம்மே திவஜானாது. இந்த உலகத்திலே கலியுகத்திலே என்ன தானம் முக்கியம்? அன்னதானம் முக்கியம். அதிலும் வடபாரதம், தென் பாரதம், நம்முடைய தாய் திருநாட்டிலே அன்னதானம் பண்ணுவது, அதிலும் பல மொழிகளிலே சித்தர்கள் சிறுவனாக பெரியவனாக வந்து வாங்கி செல்வதை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அந்த படத்திலே. எப்படி என்று சொல்ல முடியாது. எவன் சித்தன் எவன், பாம்பின் கால் பாம்பறியும். சித்தனை பற்றி சித்தனுக்குத்தான் தெரியும். அவர் வந்து சென்றிருக்கார், அவருடைய நாலு பேர் செஞ்சிருக்காருன்னு சொல்லக்கூடாது. அவரை மேல் உலகத்திலே வழிகாட்டினார்கள், நடந்து கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தவர். இப்படிப்பட்டவருக்கு ஏன் நீங்களும் இந்த கியூஆர் கோடில் உங்களால் முடிந்ததை நீங்கள் ஏன் அதில் பங்கேற்கக்கூடாது? முடியும். நீங்கள் சிறு துளி பெருவெள்ளம், கடுகளவு கடகளவு சேர்த்தால் மலையளவு பெறும். அன்னதானம் செய்ய முடியல, எனக்கு மனசு ஆசையாக இருக்குது சார், என்னை கூட்டிருந்தா போயிருப்பேன், எனக்கு தெரியாதே, கவலைப்படாதீங்க. அந்த நான் இன்றைக்கும் இன்னும் ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு நடக்கிறது, அதில் பங்கு கொள்ளுங்கோ. கியூஆர் கோடு கொடுக்க சொல்லியிருக்கேன், இதை கொடுத்துருக்காரு. என்ன அவர் வந்து யாரையும் டிமாண்ட் பண்ணாதீங்க சார், யாரையும் டிமாண்ட் பண்ணாதீங்க, அவங்கவுங்களுக்கு எவ்வளோதோ இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனாலும் நம் இரடியார்கள் கேட்பார்கள், மனசு இருக்குது, மார்க்கமும் இருக்குது. ஒன்று செய்தால் பல கோடியாக பெருகி நீங்கள் நல்வாழ்க்கை வாழ உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திவசம் சிரார்த்தம் படையல் எது செய்திருந்தாலும் அதில் குறை இருந்தாலும் அந்த குறை நீங்கி உங்களை மேல் நோக்கி செல்வதற்கு நீங்கள் உங்களால் முடிந்ததை எது வேணாலும் சகாயமாக செய்யலாம். அதாவது திரவியம், பொருள், அதற்கான உதவிகளையும் செய்து உங்களுடைய தொகையை அனுப்பி வைத்தால் எயிட்டிஜிக்கு உட்பட்டதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் விரைவாக செயல்படுங்கள். இந்த ஆரம்பித்து விட்டாச்சு. கல்யாண உற்சவம் போல, பிரம்மோற்சவம் போல நடந்து கொண்டிருக்கிறது. கேதார்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ், ஹரித்வாரிலே நீங்களும் கலந்து கொள்வதற்கு அவரை கேட்டு வழி நடத்தினால் உங்களுக்கு கண்டிப்பாக வழி காட்டுவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.